இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்திய தேர்தல் ஆணையம் தலைமை தேர்தல் கமிஷனர் மற்றும் 2 தேர்தல் கமிஷனர்களுடன் செயல்பட வேண்டும். ஏற்கனவே ஒரு தேர்தல் கமிஷனர் கடந்த மாதம் பணி ஓய்வு பெற்ற நிலையில் பணியில் இருந்த மற்றொரு தேர்தல் கமிஷனரான அருண் கோயல் கடந்த 9ஆம் தேதி திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்தார். லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட வேண்டிய நேரத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தில் இப்போது தலைமை தேர்தல் கமிஷனர் மட்டுமே இருக்கிறார். இதனால் காலியாக உள்ள 2 தேர்தல் கமிஷனர் இடங்களில் புதிய நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்தியாவில் தலைமை தேர்தல் கமிஷனர் மற்றும் பிற தேர்தல் கமிஷனர்கள் நியமன சட்டத்தில் மத்திய அரசு சமீபத்தில் திருத்தம் கொண்டு வந்தது. அதன்படி மத்திய சட்ட அமைச்சர் தலைமையில் 2 மத்திய செயலாளர்களை உள்ளடக்கிய தேடுதல் குழு புதிய தேர்தல் கமிஷனர்களை நியமிக்க ஒரு பதவிக்கு 5 பேர் என்ற அடிப்படையில் பெயர்களை தேர்வு செய்து பிரதமர் மோடி தலைமையிலான தேர்வு குழுவுக்கு அனுப்பி வைக்கும். பிரதமர் மோடி தலைமையிலான தேர்வுக்குழுவில் மத்திய அமைச்சர், லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் என 3 பேர் இடம்பெற்றுள்ளனர். தேடுதல் குழு அனுப்பி வைக்கும் பரிந்துரை பட்டியலிலிருந்து ஒருவரை இந்த தேர்வுக்குழு தேர்வு செய்து ஜனாதிபதிக்கு பரிந்துரை செய்யும். அந்த பரிந்துரையை ஏற்று அவரை தேர்தல் கமிஷனராக ஜனாதிபதி நியமிப்பார். அதன்படி தேர்வுக்குழு வரும் 15ஆம் தேதி கூடி தேர்தல் கமிஷனர்களை தேர்வு செய்யும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் 2 தேர்தல் கமிஷனர்களை மத்திய அரசு நியமிக்க தடை விதிக்க கோரி மத்திய பிரதேச காங்கிரஸ் தலைவர் ஜெயா தாக்கூர் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளார். கடந்த ஆண்டு SupremeCourt அரசியல் சாசன அமர்வு அளித்த உத்தரவின்படி பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் இந்திய தலைமை நீதிபதி அடங்கிய குழு பரிந்துரையின்படியே தேர்தல் கமிஷனர்களை நியமிக்க உத்தரவிட வேண்டும் என்றும் ஜெயா தாக்கூர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த மனு தலைமை நீதிபதி DY Chandrachud, நீதிபதிகள் JB Pardiwala, Manoj Mishra ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விரைவில் விசாரணைக்கு வருகிறது.